ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
So வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம வந்து லாஸ்ட் 2 டேஸாக நம்ம வந்து 2026 தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்க போதுங்க பார்க்குறோம். அதை ஒரு அனலிட்டிக்கலாக நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி இருந்த தேர்தல் அடிப்படையில் அதுக்கு வரப்போகிற தேர்தல் எப்படி இருக்குங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து மக்களவைத் தேர்தல், சட்டமன்ற தேர்தல் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு நம்ம பார்த்துட்டு அனலிட்டிக்கலாக நம்ம பார்த்தோம். அதில் வந்து கிட்டத்தட்ட முதல் நாள் 42 தொகுதியில், இரண்டாவது நாள் 48 தொகுதியில்னு கிட்டத்தட்ட 90 தொகுதியில் நம்ம வந்து பார்த்து முடிச்சிருக்கோம். இன்றைக்கி ஒரு 48 தொகுதியில் பார்க்க போகிறோம். இந்த 48 தொகுதிகளில் 2021 சட்டமன்ற தேர்தலில் யார் வென்றிருந்தா, யார் வச்சிருந்தா, 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் வெல்ல போகிறா, இதை வந்து அனலிட்டிக்கலாக நம்ம பார்க்குறோம். தொகுதி வாரியாக பார்க்க போகிறோம். இன்னைக்கான 48 தொகுதிகள் இப்போ பார்க்கலாம். முதல்ல பார்க்கக்கூடியது நாமக்கல் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள். அது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சங்ககிரி, ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், பரமத்திவேலூர், திருச்செங்கோடு. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள் 2021 யார் வச்சிருந்தா பார்த்தீங்கன்னா அங்கே சங்ககிரி அதிமுக கூட்டணி, பரமத்திவேலூர் அதிமுக கூட்டணி, மற்ற 4மே. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். என்னன்னா ஏடிஎம்கே பெல்ட்டாக இருந்த ஒரு தொகுதிகள் 2021 எப்படி ஸ்ட்ராங்காக ஜெயிச்சாங்கன்னு பார்த்துங்க. 6க்கு 4 திமுக கூட்டணியும் 6க்கு 2 அதிமுக கூட்டணி 2021 இருந்துச்சு. அதிமுக கூட்டணி கோட்டைன்னு சொன்னா 2026 பாருங்க. 2026 பார்த்தீங்கன்னா 1 2 3 3 வந்து அதிமுக எடுக்குது, 1 வந்து கூட எடுக்குது. சங்ககிரி வந்து அதிமுக ரீட்டைன் பண்ணுது, ராசிபுரம் திமுக வந்து அதிமுக கைப்பற்றுகிறது, சேந்தமங்கலம் திமுகவுடன் தொடர்கிறது, நாமக்கல் திமுக தொடர்கிறது, பரமத்திவேலூர் அதிமுக வந்து இழுபறிக்கு செல்கிறது. அவ்வளவு சுலபமா இல்லை அப்படிங்கிற போது திருச்செங்கோடு வந்து திமுக வந்து அதிமுக போகிறது, திருச்செங்கோடு வந்து திமுக வந்து அதிமுக போகிற பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2021 6க்கு 4 திமுக கூட்டணி, 6க்கு 2 அதிமுக கூட்டணி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 6க்கு 3 திமுக கூட்டணி, மன்னிக்கணும், 6க்கு 3 அதிமுக கூட்டணி, 2 திமுக கூட்டணி, 1 இழுபறி. இது வந்து நாமக்கல் சட்டமன்ற மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியுடைய ரிசல்ட்டை நம்ம பார்க்குறோம். 2026 நடக்க போகிறது. அடுத்து நம்ம பார்க்கணும் ஈரோடு மக்களவை தொகுதி ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். ஈரோடு வந்து பெரியார் மண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஈரோடு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் அதில் பார்த்தீங்கன்னா குமாரபாளையம், ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, தாராபுரம், காங்கேயம். பாஜக அங்கே ஒரு எம்எல்ஏ இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அண்டு ஈரோடு பை எலெக்ஷனாக நடந்த ஈரோடு கிழக்கு தொகுதி பார்க்குறோம். இது எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தொகுதி. 2021 பார்த்தோம். 2021 ரிசல்ட் படி பார்த்தீங்கன்னா குமாரபாளையம் அதிமுக, ஈரோடு கிழக்கு திமுக, ஈரோடு மேற்கு திமுக கூட்டணி, மொடக்குறிச்சி அதிமுக கூட்டணி, அதான் நான் சொன்ன பாஜக, தாராபுரம் திமுக கூட்டணி, காங்கேயம் திமுக கூட்டணி. ஸோ பார்த்தீங்கன்னா 6ல் 4 வந்து திமுக கூட்டணி 2021 வச்சிருந்தாங்க. அதிமுக கூட்டணி ரெண்டே தொகுதி தான் வச்சிருந்தாங்க 2021 ரிசல்ட். 2026 பார்த்தீங்கன்னா நடக்க போகுது, அப்படியே தான் ஆல்மோஸ்ட் மெயின்டைன் பண்ண போகிறாங்க. குமாரபாளையம் அதிமுக கூட்டணி ரீட்டைன் பண்ணுது, ஈரோடு கிழக்கு திமுக கூட்டணி ரீட்டைன் பண்ணுது, ஈரோடு மேற்கு திமுக கூட்டணி ரீட்டைன் பண்ணுது. அங்கே வந்து மதிமுகவில் போட்டியிட்ட ஒருத்தர்லாம் வந்து திமுக போயிட்டார். அங்கே மதிமுகலேருந்து ஆள் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு திமுக. அது ஒரு பெரிய மில்லியன் டாலர் கேள்வி. அடுத்து மதிமுக என்னாகும், மதிமுக எந்த கூட்டணிக்கு போகலாம், இன்னொரு விவாதத்தில் வச்சுக்கோங்களேன். ஸோ மொடக்குறிச்சி அதிமுக கூட்டணிக்கு தொடர்கிறது, தாராபுரம் திமுக கூட்டணி தொடர்கிறது, காங்கேயம் திமுக கூட்டணி தொடர்கிறது. கிட்டத்தட்ட 2021 என்ன இருந்துச்சோ அது அப்படியே 2026 அப்படியே ரிப்பீட் ஆக போகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது வந்து ஈரோடு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியுடைய நிலைமை. அடுத்தா பார்த்தீங்கன்னா திருப்பூர் மக்களவை தொகுதி. திருப்பூர் மக்களவை தொகுதியில் பார்த்தீங்கன்னா பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, இது 6 தொகுதிகள் இருக்குது. இந்த 6 தொகுதியில் 2021 ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 4 வந்து அதிமுக கூட்டணி வருது, 6க்கு 4. அது திருப்பூர்லாம் வந்து அவங்க ஸ்ட்ராங்கான அந்த கொங்கு மண்டல கணக்கில் வந்துடும் இல்லையா, அதனால ஸ்ட்ராங்கான பேஸ் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருந்துறை, பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் வடக்கு இந்த 4மே வந்து அதிமுக கூட்டணிகிட்ட இருக்குது. அந்தியூர், திருப்பூர் தெற்கு இது ரெண்டுமே திமுக கூட்டணி இருந்துச்சு. இது வந்து 6க்கு 4 அதிமுக கூட்டணி, 6க்கு 2 திமுக கூட்டணி. அது 2021 நிலைமை. 2026 என்ன ஆக போகுது அப்படின்னா 6க்கு 6 அதிமுக கூட்டணி அடிக்க போகுது. அப்படியே இருந்த ரெண்டையும் கூட இந்த பக்கம் எடுத்துட்டு போறாங்க. அந்தியூரும் திமுக வந்து அதிமுக செல்ல போகிறது, திருப்பூர் தெற்கும் திமுக வந்து அதிமுக செல்ல போகிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் பார்த்துருப்பீங்க, 6க்கு 4 அப்படின்ற இடத்துல வந்து திமுக கூட்டணி, மன்னிக்கணும், அதிமுக கூட்டணி இருந்துச்சு. 6க்கு 6 அப்படிங்கிற 2026 திமுக கூட்டணி திருப்பூர் மக்களை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியில் செயல்பட போகுதுன்ற பார்க்குறோம். அடுத்த நான் பார்க்கக்கூடிய தொகுதி நீலகிரி மக்களை தொகுதி. அண்ணன் ஆ ராசா அவர்கள் 2 முறையாக வென்று வரக்கூடிய தொகுதி. அங்கே பார்த்தீங்கன்னா பவானி சாகர், உதகமண்டலம், கூடலூர், குன்னூர், மேட்டுப்பாளையம், அவினாசி, பிளைன்ஸும் ஹில்ஸும் ரெண்டும் சேர்ந்துருக்கூடியது. அங்கே 2021 பார்த்தீங்கன்னா பவானியில் வந்து அதிமுக கூட்டணி, ஊட்டியில் திமுக கூட்டணி, கூடலூரில் அதிமுக கூட்டணி, குன்னூரில் திமுக கூட்டணி, மேட்டுப்பாளையத்தில் அதிமுக கூட்டணி, அவினாசியில் அதிமுக கூட்டணி. ஸோ பார்த்தீங்கன்னா 4 வந்து அதிமுக கூட்டணி. ஊட்டியில் 4 சட்டமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி வந்துருக்கு. அண்ணன் ஆராசா அவர்கள் 2019 எம்பியாக இருந்த போதே அவர்கிட்ட இருந்து 4 சட்டமன்ற தொகுதிகளை அதிமுக கூட்டணி பறித்திருந்த பார்த்தோம். 2 சட்டமன்ற தொகுதியில் தான் உதகமண்டலம், ஊட்டியும் குன்னூர் மட்டும்தான் திமுக கூட்டணி இருந்து பார்க்கும் 2021 ரிசல்ட் ஆக்சுவல்ஸ். 2026 என்ன பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கு பார்க்கலாம். குன்னூர் வந்து ரீட்டைன் பண்ணிக்கிறாங்க, உதகமண்டலம் வந்து கை மாறுது, திமுக வந்து அதிமுக மாறுது, பவானி சாகர் அதிமுக ரிட்டர்ன் பண்ணுது, ஊட்டி வந்து திமுக வந்து அதிமுக போகுது, கூடலூர் திமுக வந்து மன்னிக்கணும் அதிமுக வந்து திமுக போகுது, குன்னூர் திமுக ரீட்டைன் பண்ணுது, மேட்டுப்பாளையம் அவினாசி ரெண்டுமே வந்து ஏடிஎம்கே ரிட்டர்ன் பண்ணு. அவினாசி மேட்டுப்பாளையம்லாம் ஏடிஎம்கே கூட அவினாசியில் போய் நீங்கள் போய் நான் கூட ஏடிஎம்கே ஜெயிச்சலாம் நினைக்கிறேன். அந்த மாதிரி அவினாசிலாம் வந்து காலகாலமாக நாங்கள் வந்து ஏடிஎம்கே தான் போடணும்னு உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 6க்கு 4 ஏடிஎம்கே கூட்டணி வச்சிருந்தாங்க, 6க்கு 2 திமுக கூட்டணி இருந்துச்சு ஊட்டியில். இந்த முறை பார்த்தீங்கன்னா அதே 6க்கு 4 தான், பட் கொஞ்சம் தொகுதிகள் மாறி இருக்குங்கிற நம்ம கணக்கில் பார்க்குறோம். ஊட்டி வந்து திமுக வந்து அதிமுக போகுது, கூடல் வந்து அதிமுக திமுக போகுது, 2 தொகுதி வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டாங்க. பட் டேலி டோட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா அதே 4 2 தான் இருக்குங்கிற நம்ம பார்க்குறோம். ரைட். மக்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள், ஏகப்பட்ட எதிர்ப்புகள் எல்லாமே சேர்ந்தது. அந்த மக்களை தொகுதிக்கு உட்பட்ட பார்த்தீங்கன்னா பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் வடக்கு, தெற்கு, சிங்காநல்லூர், இது எல்லாமே 6 சட்டமன்ற தொகுதியில். இந்த 6 சட்டமன்ற 2021 ரிசல்ட் வந்து 6க்கு 6 2021 சட்டமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே கூட்டணி அப்படியே ஸ்வீப் அடிச்சாங்கன்னு நம்ம பார்க்குறோம். 2021 6க்கு 6 அடிச்சாங்க. 2024 கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சு. 2026 என்னன்னு பார்த்தீங்கன்னா 6க்கு 6ல் 6க்கு 5 கேரண்டியாக வந்து ஏடிஎம்கே கூட்டணிக்கு போக போகுது. சிங்காநல்லூர் மட்டும் கொஞ்சம் இழுபறியில் இருக்குது. சிங்காநல்லூர் வந்து இப்படியும் போடுவாங்க அப்படியும் போடுவாங்க மாதிரி ஒரு குழப்பம். நான் ஏற்கனவே சொன்ன போல இது வந்து வெறுமனே இங்கி பிங்கி பாங்கி போட்ட விஷயம் இல்லை, அதில் கணிப்பு வச்சிருக்கு. அதில் வந்து இந்த கணக்கை நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம வந்து ஆசைப்பட்டோ விருப்பப்பட்டோ போடல அப்படிங்கிறதும், இது வந்து தெளிவாக யோசிச்சு போட்டிருக்கோம் அப்படிங்கிறதும். அப்போ சிங்காநல்லூர் வந்து ஒரு கடினமான தொகுதியாக இருக்க போது, மற்ற 6மே 5மே வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கூட்டணிக்கு சாதகமாக இருக்கும் போது ஏடிஎம்கே பிஜேபி அவங்களாம் சேர்ந்து ஒரு சாதகமாக. பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் வடக்கு தெற்கு இது அத்தனையுமே ஏடிஎம்கே ரீட்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிங்காநல்லூர் ஏடிஎம்கே இருந்து போயிரும்னு சொல்லலை, அது வந்து ஒரு டஃப்பான தொகுதியாக இருக்குங்கிறத பார்க்குறோம், இழுபறி தொகுதியாக இருக்குன்னு பார்க்குறோம். இது வந்து கோயம்புத்தூர் மக்களை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியுடைய நிலைமை. அது வந்து 2021. அடுத்து பொள்ளாச்சி மக்களை தொகுதிக்குன்னு பார்க்குறோம். அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள் தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம். இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் 2021 பார்த்தீங்கன்னா அப்படியே 6க்கு 6 அதிமுக கூட்டணி அப்படியே எடுத்துறாங்க. அது வந்து 2021 நம்ம வந்து கோயம்புத்தூர் மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுன்னு பார்க்குறாங்க. 2026 பார்த்தீங்கன்னா அது அப்படியே ரீட்டைன் ஆகுதுன்னு பார்க்குறோம். 6க்கு 6. அந்த கொங்கு பெல்ட் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் இருக்குன்னு சொன்னோம்ல, அது வந்து இப்போ ஏடிஎம்கேயும் பிஜேபியும் தனித்தனியாக 2024 இருந்தாங்க. 2026 ஏடிஎம்கே பிஜேபி ஒன்றா சேர்ந்துருக்காங்க. அதான் முதல் அமைச்சர் கூட்டணியாக மாறி இருக்கு. அப்புறம் 2026 அதே மாதிரி ரிசல்ட் பார்க்கணுன்னா தொண்டாமுத்தூர்லேருந்து மடத்துக்குளம் வரைக்கும் 6க்கு 6 அதிமுக கூட்டணி 2026 தக்க வைக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கணிப்பாக இருக்கிறது. அடுத்த நான் பார்க்குறோம் திண்டுக்கல் மக்கள் அப்படியே லைஸாக அப்படியே தெற்க போக போகிறோம் நம்ம. அப்போ திண்டுக்கல் மக்களை தொகுதி, திண்டுக்கல் மக்களை தொகுதிக்கு உட்பட்ட பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல். இந்த ஆத்தூர் வந்து சேலத்தில் ஒரு ஆத்தூர் இருக்குது, இது வந்து திண்டுக்கல் ஆத்தூர். ஸோ பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல் இந்த 6 சட்டமன்ற தொகுதி. இந்த 6 சட்டமன்ற தொகுதி 2021 வெற்றி பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி வந்து 3 எடுக்கிறது, அதிமுக கூட்டணி 3 எடுக்கிறது. நிலக்கோட்டை எப்பயுமே ஏடிஎம்கே கோட்டையாக இருக்குன்னு சொல்லலாம், அந்த மாதிரி மோஸ்ட்லி அவங்க வந்து ஏடிஎம்கே இருப்பாங்க. நத்தம் அதிமுக வந்து அவங்க பார்த்து நம்ம நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் பேரோட சேர்த்து வச்சிருப்பாரு. திண்டுக்கல் வந்து நம்ம சீனிவாசன் அவர்கள் பார்த்துருக்கோம். ஸோ இந்த 3 வந்து அதிமுக கூட்டணிக்கும், பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர் அந்த 3மே வந்து திமுக கூட்டணியாக இருந்தது 2021. 2026 என்ன ஆக போகுது? அந்த 3 வந்து அப்படியே திமுக தக்க வைக்க போகிறது. பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர் இந்த மூன்றை திமுக தக்க வைக்கிறது. நிலக்கோட்டையை அதிமுக தக்க வைக்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா. ஆனால் நத்தமும் திண்டுக்கல்லும் இழுபறியாக இருக்க போகுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். நத்தத்தில் திரு விஸ்வநாதன் அவர்கள் இருந்தார், அவருக்கு வந்து ஒரு சேலஞ்சு. திண்டுக்கல்ல சீனிவாசன் இருந்தார், அவருக்கு சேலஞ்சு. ரெண்டுமே வந்து இழுபறி அப்படிங்கிற இடத்துக்கு போகுது. அது that's not easy அப்படின்னு. போன முறை நம்ம if not 2011 16 நினைக்கிறேன், அங்கே வந்து தொகுதியை மாற்றி விட்டாங்க. அம்மா மறைந்த முதலமைச்சர் வந்து மாற்றி விட்டு ஒரு பெரிய சேலஞ்சு பண்ணாங்க. 2 ஜாம்பவான்கள் போய் நேரம் மோதுங்க, பெரியசாமியும் ஒரு நத்தம் விஸ்வநாதனும் நேரம் மோதுங்கன்னாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் வந்து அந்த ஓட்டிங் பேட்டர்னே நிறைய மாறிச்சு. பட் இந்த முறை 2026 அவங்க தான் போட்டிடுறாங்களா பார்க்கணும். பட் வந்து Natham and Dindigul is going to be a tough job for ADMK அலையன்ஸுங்கிற பார்க்குறோம். திண்டுக்கல் மக்களை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் 3க்கு 3 அப்படின்னு இருந்துச்சு வந்து இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா 3 திமுக ரீட்டைன் பண்ணது, ஏடிஎம்கே வந்து 1 ரீட்டைன் பண்ணது, 2 வந்து இழுபறிக்கு போகும் பார்க்குறோம். ஸோ திமுக ஏடிஎம்கேக்கு ஒரு சின்ன சேலஞ்ச் ஏற்படுத்தக்கூடிய இடமா திண்டுக்கல் இருக்கிற நம்ம பார்க்குறோம். அடுத்தான பார்த்தீங்கன்னா கரூர் மக்களவை தொகுதி. கரூர் பேர் சொன்னாலே போதும், ஒரே பிராண்டு தான், வேறு யாருமே வந்து யோசிக்க முடியாது. ஒரு கரூர்னானே பிராண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா, அது அப்படி நம்மளை மீறிய தன்னால வருது. ஸோ கரூர் மக்களவை தொகுதி பார்த்தீங்கன்னா அதுக்குள்பட்ட வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதி, அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம், மணப்பாறை, விராலிமலை, இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள் அங்கே உள்ள நிற்குது. 2021 ரிசல்ட் 6ல் பார்த்தீங்கன்னா 6ல் 5 திமுக கூட்டணி எடுத்துருச்சு. விராலிமலை மட்டும் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், அவருடைய தொகுதி. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வென்றிருக்கு. மற்ற 6ல் பார்த்தீங்கன்னா 5 வந்து திமுக கூட்டணி வென்றது பார்க்கணும் 2021. 2026 என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ரிசல்ட் ரிப்பீட் ஆகுது. நமக்கு வந்து ரிப்பீட்டு அப்பீட்டு சொல்லி மாதிரி அந்த 5 தொகுதியிலுமே திமுக கூட்டணி தக்க வைக்கிறது. 6வது தொகுதியாக இருக்கக்கூடிய விராலிமலை மட்டுமே ஏடிஎம்கே கூட்டணி தக்க வைக்கிறது. ஸோ 6ல் வந்து 5 டிஎம்கே கூட்டணிக்கு, 1 ஏடிஎம்கே கூட்டணிக்கு. 2021 ரிசல்ட்டு 2026லையும் அப்படியே ரிப்பீட் ஆக பார்க்குறோம். இது வந்து கரூர் மக்களவை ஒட்டுமொத்தமாக இந்த கொங்கு மண்டலத்தை நம்ம வந்து இங்கே கரூர் வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பூர், பொள்ளாச்சி இது எல்லாமே பார்த்துட்டு கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலத்தில் மொத்தமாக 48 தொகுதிகள் நம்ம பார்க்குறோம். அதில் வந்து திமுக கூட்டணி 16, எகெயின் லீடு எடுத்து கிட்டத்தட்ட சரிபாதிக்கு மேலே இருக்கிற மாதிரி வந்து சரிபாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி அதிமுக கூட்டணி 28, இழுபறி 4ங்கிற பார்க்குறோம். இழுபறி 4, அதிமுக கூட்டணி 28, திமுக கூட்டணி 16. பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 நாட்கள் பார்த்துருக்கிறோம், 3 மண்டலங்கள் பார்த்துருக்கோம். 3 மண்டலங்களில் ஃபஸ்ட்டு சென்னை மண்டலத்தில் வந்து திமுக கூட்டணி நல்லா அதிரிபுதிரான எட்ஜ் எடுத்தது. அடுத்த 2 இருக்கக்கூடிய மண்டலங்களில் வந்து ஏடிஎம்கே கூட்டணி எட்ஜ் எடுக்கிற பார்க்குறோம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு பார்த்த 48 திமுக கூட்டணி 16, அதிமுக கூட்டணி 28, இழுபறி 4ங்கிற பார்க்குறோம். நாளைக்கு இன்னொரு 48 தொகுதிகளோட அடுத்த மண்டலத்தை பார்க்க போகிறோம். அந்த இடத்துல வந்து யார் லீடு எடுக்கிறா, இது வந்து போட்டி சரிசமமாக ஒரு நாளில் வந்து டிஎம்கே அலையன்ஸ் ஃபுல் எட்ஜ் எடுத்தாங்க. அடுத்த 2 நாள் ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்து ஃபுல் எட்ஜ் எடுக்கிறாங்க. அடுத்த நாளைக்கு நம்ம பார்க்க போகிறதுல எந்த கூட்டணி எட்ஜ் எடுக்க போகிறது பார்க்கலாம் நாளை. அது நன்றி, வணக்கம்.